தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு அரைக்க தேவையானதுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அண்ட் அதில் கடாயில் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, வெங்காயம் நல்லா போட்டு வதக்கி கொஞ்சமாக சால்ட்டு போட்டு அண்ட் வந்து கருவேப்பிலை நல்லா வதக்கினதும் தக்காளி தக்காளி கூடவே மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறணும். தக்காளியை நல்லா வதங்கணும். வதங் வதங்குறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சோண்டு லைட்டாக ஊற்றிட்டு நல்லா வதக்கி விடுங்க. அண்ட் அரைச்ச விழுதை வந்து அதில் போட்டு நல்லா கிளறிடுங்க. நல்லா வெந்ததும் அதில் முட்டையை நாலு முட்டை வந்து உடச்சி ஊற்றுங்க. அடுப்பை வந்து ஸ்டீமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. முட்டை வெந்ததான்னு பார்த்து திருப்பி விடுங்க. அவ்வளோதான், முட்டை வெந்துடுச்சு. ரெசிபி தயார். ஃபஸ்ட்டில் நான் சீரகத்துக்கு பதிலாக சோம்பு ஏன் போட்டேன்னா, நான் ஒரு ஃப்ளேவருக்காக போட்டேன். உங்களுக்கு சோம்பு பதிலாக சீரகம் வேணும்னா நீங்கள் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் சேர்த்து போட்டால் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும்.